Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை vlog தான். ஃபுல் டே வெள்ளிக்கிழமை எனக்கு எப்படி போச்சுன்றதை அந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு காலையில வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சேன், கொஞ்சம் வேலைலாம் இருக்குன்றதால கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்காது, ஒரு சிலருக்கு வந்து பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறப்ப பழைய வீட்டில் வந்து பாத்ரூம்க்குலாம் கொஞ்சம் வெளியில தான் வரணும். நான் வந்து அவரை தான் வந்து கூப்பிட்டுட்டு வருவேன். எப்பயாச்சும் ஒரு வாட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக போவேன். ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு வந்து பயமே கிடையாது. என்னன்னு தெரியல, ஏதாவது சவுண்டு கேட்குது, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா உள்ளே போயிட்டு கரண்ட் வர வரைக்கும் அதுக்கப்புறம் தான் வந்து மீதி இருக்கிற வேலை செய்வேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு பயம் கிடையாது. ஒரு சில விசேஷ நாட்கள்லாம் எந்திரிச்சு சீக்கிரமா எந்திரிச்சு நான் தான் எங்கள் தெருவில் வந்து உருட்டிட்டு கிடப்பேன். எல்லாம் எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட வருவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை டைம்ல நான் வந்து மணி அடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில வந்து பூஜை பண்ணணும். அதுக்காக பயம்லாம் இல்லாம இல்லை, பயமா தான் கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் ஏதோ வீட்டில் வந்து அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த பயம்லாம் இல்லாம நான் எத்தனை மணிக்கு வேணாலும் எந்திரிச்சு இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அதே அவர் வந்து பெங்களூர்லாம் அடிக்கடி போயிட்டாருன்னு வந்து பார்த்துக்கோங்களேன். அப்போலாம் அது என்னதான் தெரியல, எங்க இருக்கிற பயம் அப்பதான் வந்துரும். தூக்கமே வராது நைட்டு ஃபுல்லா. ஏதோ சிந்தனைகள் மைண்ட்ல ஏதோ ஏதோ ஓடும். அந்த மாதிரி தான் இவர் ஏதாவது எழுந்து வெளியில போயிட்டாருன்னா எனக்கு அந்த பயமாவே இருக்கும். கதவு வந்து பார்த்துட்டே இருப்பேன். நல்லா இந்த மாதிரி வேலை செய்வேன். ஆனா வீட்டுல வந்து அவர் இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பயம் வந்துடும். அது எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது. இருந்தாலுமே வீட்டுல வந்து சிசிடிவி கேமரா இருக்கு. அது பத்தாததுக்கு வந்து ஆறு பேர் இருக்காங்க. ஒரே ஒரு ஓனா கூட இங்க வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து குலைச்சிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பயமாவே இல்லையாக்கா சீக்கிரமா எந்திரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் சொல்றேன், இவங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் எதை வந்து சீக்கிரமா எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து வெள்ளிக்கிழமை தான் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிப்பேன். மற்றபடி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அஞ்சரை மணி அந்த மாதிரி டைம்ல தான் மற்ற நாள்ல வந்து எந்திரிப்பேன். எப்பவுமே வந்து போர்ட்டிகோலாம் வந்து காலைல எந்திரிச்சு துடைக்க மாட்டேன். ஏன்னா வியாழக்கிழமையே வந்து கழுவி விட்டுடுவேன். காலைல மாக்கோலம்லாம் போட்டு வச்சிருவேன். காலைல வாசல் தெளிச்சு கோலம் மட்டும் தான் போடுவேன். வியாழக்கிழமை கொஞ்சம் வேலைலாம் இருந்ததால துளசி மாடெல்லாம் வந்து வெளியில தான் தூக்கி வச்சிருந்தேன். ஆசாரி கொஞ்சம் ஜன்னல் வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வந்து அவர் போன பிறகு ஏழு மணிக்கு தான் நான் வீடே துடைக்க ஆரம்பிச்சேன். ஒரு நாள் வந்து துடைக்கிறதுல தப்பு இல்லையா, காலையில வந்து படைக்கிறதுக்கு அப்பதான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு தான் துடைச்சிருந்தேன். அதனால போர்ட்டிகோ வந்து கழுவி விட முடியல. அதனால காலையில எழுந்திரிச்சு மாப் போட்டுட்டு அதுக்காக தான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சேன். இல்லைன்னா இந்த வேலை முடிச்சு வச்சிருந்தேன், கொஞ்சம் லேட்டா எழுந்திரிச்சிருப்பேன். போர்ட்டிகோலாம் தொடச்சி முடிச்சுட்டு உடனே வந்து கோலம் போட்டுட்டேன். மா கோலம் போட்டால் அலையாம இருக்கும். இப்போ இந்த கோலம் போடுறதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கலைஞ்சிரும். அந்த ஈரத்தோட வந்து போட்டால் அப்படியே வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்குன்றதால அந்த ஈரத்தோட போட்டுட்டேன். காஞ்ச பிறகு போட்டால் அப்படியே வந்து பறந்து போயிடும், கலைஞ்சே போயிடும். கொஞ்சம் ஈரத்தோட போட்டால் அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டேன். வெள்ளிக்கிழமைனாலே தாமரைப்பூ கோலம் தான். எனக்கு எதுவும் மைண்டில் வந்து இதுதான் போடணும்னு யோசிச்சுலாம் வைக்க மாட்டேன். கையில் எப்படி இழுத்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டிசைனை போட்டு இழுத்து விட்டுட்டு வந்துடுவோம் உள்ள. அடுத்ததாக வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூலாம் வைக்கிறது, இந்த வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு சிலர் அக்கா ஏன் இப்போலாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதில்ல, காலையில் வந்து விளக்கேற்ற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்குமே வந்து மனசுல மனசு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் உடம்பு வந்து நீ எங்கன்னா போய் செய்ய, என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. வயசாகுது இல்லையா, சுத்தமாக வந்து இப்போ வந்து எனக்கு காலையில் எந்திரிச்சாலே உடம்பு முடியாமல் வந்து போயிடுது. அதனால எனக்கு போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து காலைல எந்திரிச்சு இதுக்கப்புறம் நம்ம கம்பல்சரி ஏற்றிக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரணும்னு நினச்சேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னை விளக்கே ஏற்ற முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம ஏதோ தெரியல நம்ம பண்ணக்கூடாதுன்னு இருக்குது போல இருக்கு, சரி அப்புறமா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். அது என்னன்னு தெரியல, எனக்கு வந்து இப்போ வந்து சீக்கிரமாக எந்திரிச்சாலே உடம்பு முடியாமல் ஆகி போகுது. அதனால தான் இப்போ ஏற்றாமல் இருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலரை மணி, இந்த செவ்வாய்க்கிழமைனாலே நாலரை மணிக்கெலாம் நாலே முக்காலுக்குலாம் வந்து விளக்கு ஏற்றிட்டு, அடுத்ததான் வந்து ஆறு டு ஏழு வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து முருகருக்கு வந்து நான் பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு வாரம் வாரம் எப்பவுமே வந்து படைப்பேன். அதையுமே வந்து ஆறு மணி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து செஞ்சு வச்சுட்டு ஆறு மணி ஆன உடனே தீபாராதனை காமிச்சு பூஜையெல்லாம் வந்து பண்ணி முடிச்சிடுவேன். அதெல்லாம் எப்படி நம்ம அப்போல்லாம் செஞ்சோம், இப்போல்லாம் நம்மளால ஏன் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே வந்து கேள்வி இருக்குது. நான் நினைப்பேன் இதெல்லாம் வந்து நம்மளால செய்ய முடியும்னா முடியும், நம்மளே வந்து ஏதாவது செய்ய முடியாததுக்கு வந்து காரணம் நம்மளே வந்து தேடிக்கிறோம் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பில போய் ஒடிச்சிட்டு வரேன். எனக்கு வந்து வேற எதனா பயம் கூட கிடையாது. ஆனால் அந்த பாம்பு எங்கேயாச்சும் படுத்துட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்கிற பயம் மட்டும் தான் எனக்கு அந்த டைமில் இருக்கும். பார்த்து பார்த்து ஏதாவது வந்து சவுண்டு கேட்குதா, பாம்பு எங்கன்னா இருக்குமான்னு சொல்லிட்டு தான் வந்து வேப்பில ஒடிக்கே போவேன் எப்பவுமே. எனக்கு மற்ற நாள்லாம் எந்திரிக்கிறப்பவே சோம்பேறியாக எந்திரிச்சாலும் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா அது எங்கே தான் அந்த உடம்பு வலியாக இருக்கட்டும் வேற ஏதாவது இருந்தாலும் எங்கே தான் போகும்னு தெரியாது, அவ்வளோ சுறுசுறுப்பு வந்துடும். எப்பவுமே வந்து நம்ம எந்திரிக்கிறப்பே நம்ம சுறுசுறுப்பாக எந்திரிச்சாலே அன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுறுசுறுப்பாக தான் இருக்கும், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறப்பே சுறுசுறுப்பாக எந்திரிக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் ஒரு சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எந்திரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு உடம்பு. நிலைவாசலாம் அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு தான் போகணும். அதுக்கப்புறம் பூஜை ரூம் போகிறதுக்கு முன்னாடி தலையெல்லாம் நல்லா சீவிக்கிட்டு, எப்பவுமே வந்து நான் வந்து தலையை வந்து எப்படி சொல்கிறது ஒரு மாதிரி தலையை விரித்து போட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் எப்பவுமே பூஜை பண்ண மாட்டேன். தலையை வந்து பின்னிக்கிட்டு தலையை பூஜை பண்ணாதான் எனக்கு வந்து திருப்தியாக தெரியும். அதனால் தலையெல்லாம் சீவி பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ புதுசாக எனக்கு ஒரு அலர்ஜி வந்திருக்கு. நெத்தியெல்லாம் குங்குமமே வைக்க முடியல, ஏன்னே தெரியல. இப்போ ஒரு ரெண்டு மாசமா அந்த மாதிரி இருக்குது. விபூதி வச்சாலுமே அந்த வகுடுல வந்து குங்குமம் வைப்போம் இல்லையா, அங்கேயுமே வந்து கருப்பாக தழும்பாகி போச்சு. குங்குமம் நெத்தியில் வைப்போம் இல்லையா, அங்கேயுமே இப்போ ஏதாவது குங்குமம் வச்சாலும் விபூதி வச்சாலும் நெத்தி அரிச்சு அப்படியே அந்த இடமே காயமாயிடுது. ஏன்னே தெரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனாலே இப்போலாம் பூஜை பண்ணுறதப்ப பார்த்தீங்கன்னா லைட்டாக குங்குமம் வச்சுக்கிறது, லைட்டாக விபூதி வச்சுக்கிறது. அதே கொஞ்சம் நேரம் கழிச்சு அரிக்க ஆரம்பிச்சிடும். போயிட்டு முகத்தை கழுவிட்டு வந்தால் தான் அந்த அரிப்பே வந்து நிற்கும். இந்த மாதிரி அரிச்சு அரிச்சு அந்த இடத்துல வந்து அசிங்கமாக ஆகிப்போச்சு, ஒரு மாதிரி கருப்பாக ஒரு மாதிரியாக இருக்குது. அதனாலே வந்து இப்போலாம் வந்து குங்குமம் சரியாக தெரியாத அளவுக்கு லைட்டாக மட்டும் தான் வைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சதால பார்த்தீங்கன்னா டைம் வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்தது. இல்லைன்னா டைம் ஆகி போச்சு டைம் ஆகி போச்சுன்னு சீக்கிரமாக கட கட கடன்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டே இருப்பேன். வீடியோ எடுக்க கூட எனக்கு டைமே இருக்காது.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இருந்ததால் பார்த்தீங்கன்னா பொறுமையாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த சுக்கிரஹோரை பூஜை வந்து எப்படி தெரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ணிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தீபாராதனை காமிச்சுப்பேன். அப்போ தான் கமெண்ட்ல வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இப்பயே வந்து அஞ்சரை மணிக்கெலாம் வந்து தீபாராதனை காமிக்கிறீங்களே, ஆறு டு ஏழு வந்து சுக்கிரஹோரை, அது பிரம்ம முகூர்த்தத்தை விட இன்னும் கொஞ்சம் மேலானது, அந்த ஹோரையில் வந்து படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஹோரையை பற்றி நான் வந்து சர்ச் பண்ணி படிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் தெரிஞ்சது பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈடானது இந்த சுக்கிரஹோரை பூஜைன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை பூஜை வந்து எனக்கு தெரிஞ்ச அது தெரிஞ்ச ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து கம்பல்சரி வந்து ஆறு டு ஏழு காலையிலேயே வந்து பூஜை பண்ணிடுறது. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமைனாலே காலையிலே வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டிங்கனாலே அன்னைக்கு நாளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அன்னைக்கு வேலையே வந்து நம்ம சீக்கிரமாக முடிஞ்சிடும், எல்லா வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிரும். ஏதோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் வந்து இருக்கிற மாதிரி தான் தெரியும் எனக்கு. அதனாலே காலையிலே வந்து பூஜை பண்ணிடுவேன். அதிகமாக வந்து நான் எப்பவுமே வந்து மதியம் அந்த ஈவினிங் வந்து படைச்சதே கிடையாது. காலையிலே முடிச்சிடுவேன். வெள்ளிக்கிழமைனா காலையில முடிச்சிட்டாதான் எனக்கு ஏதோ அன்னைக்கு திருப்தியாக தெரிகிற மாதிரி இருக்குன்ட்டு ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையிலே வந்து பண்ணி முடிச்சிருவேன். ஒருவேளை நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா ஆறு மணிக்கு தான் எந்திரிக்கிறீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? ஆறு ஆறு டு ஏழு வந்து பூஜை பண்ணுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பண்ணுவேன். ஏன்னா வந்து நான் வியாழக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருவேன். வாசல் தெளிச்சு கோலம் போட்டு நிலைவாசலில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அப்படியே பூஜை பண்ண வேலை தானே, அப்படியே வந்து முடிச்சிருவேன். பூஜை ரூம்ல பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். இன்னும் ஆறு மணி ஆகலை. அதனால வந்து அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அங்கே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வைக்கலாம் அப்படின்றதுக்காக அது வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மகாலயபட்ச அமாவாசைக்கு வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன்க்கா பூஜை ரூம்ல வந்து அன்னைக்கு பூஜை பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அன்னைக்கு வந்து முன்னோர்கள் அந்த பதினஞ்சு நாள் வந்து அந்த முன்னோர்களுக்கான நாள். அன்னைக்கு வந்து கடைசி நாள் இல்லையா? அன்னைக்கு வந்து நம்ம தெய்வத்தை போய் நம்ம விளக்கேற்றி பூஜை பண்றப்ப நம்ம அமாவாசைனாலே கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கோலம் போட்டதால நம்ம முன்னோர்கள் வருவாங்க, கோலம் போட்டுறதை பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விளக்கேத்துறப்ப நம்ம தெய்வத்துக்கு நம்ம ஏத்துற மாதிரி நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம வரக்கூடாது போல இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அதனால முழுசா வந்து அன்னைக்கு எதுவும் பூஜைக்கானது எதுவும் செய்யாம அவங்களுக்கு மட்டும் விளக்கேத்தி பூஜை பண்ணலான்னு தான் சொல்லிட்டு தான் நான் பண்ணியிருந்தேன். நாங்களுமே அமாவாசைனா பூஜை ரூம்லயும் இலை போட்டு படைக்கிற பழக்கம் இருக்கு. எங்க மாமியார் வந்து அப்படிதான் செய்வாங்க. நானுமே அந்த மாதிரி நாங்களுமே அப்படிதான் செய்வோம். ஏன்னா அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசைன்றதால அன்னைக்கு வந்து நான் பூஜை ரூம்ல வந்து போடலை, இலை இலை போடல, இங்கே மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து மணி அடிக்கக்கூடாதா, நீங்கள் மணி அடிக்கலையேன்னு வந்து கேட்டிருந்தீங்க. மணி ஒரு சில டைம் நான் அமாவாசை அன்னைக்கு அடிப்பேன். ஒரு சில டைம் வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் அன்னைக்கு வந்து அடிக்கல, மணிலாம் அடிக்கல. மணி அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம எதையுமே அந்த டைம்ல வந்து நினைக்கக்கூடாது. நம்ம சாமியை பற்றியே நினைக்கணும், எதையுமே நம்ம காதில் விழக்கூடாது. அந்த மணி ஓசை மட்டும்தான் கேட்கணுன்றதுக்காக தான் அந்த டைம் வந்து மணி அடிக்கிறது. இது எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். ஆறு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் வெத்தலை பாக்கு மட்டும் வைக்கலாம் அப்படின்றதுக்காக வெத்தலை பறித்து எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே கடவுள்கிட்ட ஒரு ஒரு மாதிரி வந்து வேண்டிப்பாங்க. ஒரு சிலர் வந்து வேற மாதிரி வேண்டிப்பாங்க, ஒரு சிலர் வந்து வே ஒரு ஒரு மாதிரி வேண்டிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்படி வந்து நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து சாமி கிட்ட போயிட்டு ரொம்ப நேரம் நின்று கண்ணை மூடி ஆ ரொம்ப நேரம் வந்து ஏதோ வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாரிலாம் வந்து புலம்பவே கூடாது. நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம படைச்ச அவருக்கு நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்றத வந்து அவருக்கு தெரியும். அதனால நம்ம போய் நெகட்டிவா வந்து எனக்கு வந்து கடன்லாம் வந்து தீர்ந்தரணும், எனக்கு நோய் நொடி இல்லாம வந்து எ- எனக்கு இருக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம கேட்கிறப்பவே நம்ம பாசிட்டிவா தான் கேட்கணும். எனக்கு வந்து செல்வ வளத்த குடு, அந்த மாரி குடுத்தாலே நம்மளுக்கு வந்து கடன்லாம் இருக்காது இல்லையா? அந்த மாரி கேட்கிறப்ப நம்ம சரியா வந்து கேட்கணும். செல்வ வளத்த குடு, நோய் நொடி இல்லாம எனக்கு இருக்க வை அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆரோக்கியத்த குடு, அந்த மாரி தான் வந்து கேட்கணும். அந்த மாரி தான் எப்பவுமே வந்து பாசிட்டிவா வேண்டிக்கணும். நம்ம நெனைக்கிறதுமே எப்பவுமே வந்து பாசிட்டிவா நெனைங்க. ஒரு சிலர் வந்து உடம்பு வந்து கொஞ்சம் முடியலனா கூட பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்ப பார்த்தாலும் உடம்பு சரியில்ல, உடம்பு சரியில்லன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா, உடம்பு முடியாம தான் ஆகும். இன்னும் ஒரு சிலர் வந்து இருக்கும், இருந்தாலுமே வந்து என்ட்ட இல்ல, இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இல்லன்ற வார்த்தைய வந்து அதிகமா நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். இந்த பிரபஞ்சன்றது ரொம்ப பெருசு. நம்ம கேட்கறதெல்லாம் வந்து குடுக்கும். அந்த மாரி குடுக்குற டைம்ல வந்து நம்ம நம்ம ஏதாவது வச்சு இப்ப பக்கத்து வீட்ல இருந்து ஏதாவது வந்து கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இல்லன்னு வந்து சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கும். அவங்க குடுக்கணும்னு நெனைக்கிறப்ப நம்ம இல்லன்னு சொல்லிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா, இவங்க இல்லன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு குடுக்க மாட்டாங்க. அந்த மாரி எதுவுமே வந்து அதிகமா வந்து நம்ம இல்லன்ற வார்த்தை வந்து நம்ம வீட்ல கூட ஏதாவது சர்க்கரை இல்லன்னா, இது வந்து தீரப்போகுது, சர்க்கரை வந்து தீரப்போகுது, இது வாங்கிட்டு வா அப்படின்னு தான் சொல்லணும். இல்ல இதுக்கு இல்ல, அது இல்ல அப்படின்னு வந்து அதிகமா வந்து இல்லன்றத சொல்லக்கூடாது. அந்த மாரி நம்ம வீட்ல எதுவுமே இல்லனாலும் நம்ம வீட்ல நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. பாசிட்டிவா எல்லாமே கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து குடுக்குற நேரம் வந்ததுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு குடுப்பாரு. எதுவுமே நம்மளுக்கு குடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விரக்தி ஆயிடாதீங்க. எல்லாமே நம்மளுக்கு நேரம் வந்தா எல்லாமே வந்து சரியா அமையும். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு தான் டைம் இருக்கு இல்லையா? ஸ்கூல் தான் இல்ல இல்லையா? அதனால வந்து சுக்கிர பகவானோட நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லலான்னு சொல்லிட்டு உட்காந்து சொல்லிட்டு இருந்தேன். அது என்னன்னு தெரியல. இப்பதான் லீவ் வந்து ஆரம்பிச்ச மாரி இருந்தது. அதுக்குள்ள வந்து லீவு முடிஞ்சது. என்னன்னே தெரியல. ஒரே ஃபங்ஷனா வந்து போன மாரியே இருந்தது. ஆயுத பூஜைக்கான வேலை வந்து எதுவுமே வந்து செய்யவே இல்ல. கொஞ்சம் டைம் ஏதாவது சனி, ஞாயிறு வந்து கிடைச்சதுன்னா நடுவுல வந்து கிளீன் பண்ணியிருக்கலாம் வீட்ட. கரெக்ட்டா வந்து லீவு முடியவும் திங்கட்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகும். அ வெள்ளிக்கிழமை வந்து ஆயுத பூஜை வருது. எப்படி வந்து பசங்க இல்லாம கிளீன் பண்ண போறேன்னு தெரியல. ஏதாவது வந்து எடுத்து குடுக்குறது, வாங்கி வைக்கிறது, பசங்கலாம் கொஞ்சம் இருந்தா ஈஸியா இருக்கும். அதுக்குள்ள வந்து லீவு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு பிரசாதத்துக்கு வெத்தலை பாக்கு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் இருந்தது. கொஞ்சமா கற்கண்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வால்நட் கொஞ்சமா இருந்தது. இத வச்சு பிரசாதம் சமர்ப்பணம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் துளசிக்கு வந்து தண்ணி ஊத்திட்டு, பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் போய் டீ போட்டு குடிச்சிட்டு, இன்னைக்கு வந்து டீ போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா, டைம் ஒரு ஏழே முக்கால் ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்கூல் இல்லையா? எல்லாமே லேட் லேட்டா தானே ஆகும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு வந்து காலையிலேருந்து பூஜைக்கான பாட்டு வந்து சுக்கிர பகவான் பாட்டு, மகாலட்சுமி பாட்டு தான் போவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சிறகடிக்க ஆசை வந்து பார்த்துட்டு, அதுக்கப்புறம் தான் வேலை வந்து செய்ய ஆரம்பிப்பேன். இது ஸ்கூல் டேஸா இருந்தாலும் இத வந்து தான் இத தான் ஃபாலோ பண்ணுவேன். இன்னைக்கு வந்து சிறகடிக்க ஆசை காலையில வந்து பார்த்து முடிச்சுட்டு, இன்னைக்கு Netflixல வந்து கோ டு மூவி அதுக்குள்ள வந்துருச்சு போல இருக்கு. இப்பலாம் வந்து என்னன்னே தெரியல. எல்லா படமும் இப்ப தான் வந்து வருது. அதுக்கு அதுக்குள்ளே வந்து உடனே வந்து டிவில வந்து போட்டுர்றாங்க. இந்த மாரி வந்து அமேசான் இந்த மாரி வந்து போட்டுர்றாங்க. எனக்கு கோ டு மூவி வந்த உடனே சரி உட்காந்து இன்னைக்கு பார்த்துடணும் அப்படின்றதுக்காக காலையில் உட்காந்தேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கே என்னவோ உட்காந்தேன்னு நினைக்கிறேன். பத்தே முக்கா பதினொன்று ஆயிடுச்சு. பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். தோசை மாவு இருக்குது, சாம்பார் தான் கொஞ்சமாக வந்து வச்சுட்டு தோசை ஊற்றி கொடுத்துருந்தேன். அது என்னன்னு தெரியல, நம்ம பார்த்து பார்த்து சாம்பார் வைப்போம், அன்றைக்கி அது டேஸ்ட்டே இருக்காது இல்லையா? இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி, ஒரு வெங்காயம் தான் இருந்தது, ஒரு தக்காளி தான் இருந்தது. அதை போட்டு ஒரு சவு சவு, அதுக்கு அதுக்கப்புறம் வந்து கோஸு கொஞ்சம் இருந்தது. இதெல்லாம் போட்டு ஒரு சாம்பாருன்ற பேரில் பாசிப்பருப்பு போட்டு வச்சுருந்தேன். அதனும் பசங்க வந்து தொட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா இது இந்த சாம்பாரா நல்லா இருக்கு, வெங்காயம் தக்காளி கம்மியாக தான் இருந்தது. நான் வெங்காயம் தக்காளி இல்லாத பட்சத்துக்கு அது கொஞ்சமாக போட்டு வச்சேன். அது வந்து ஹாஹோ ஹோன்னு வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த சாம்பார் கலரே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது, இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் ஏதோ ஏனோ தானோன்னு வைப்போம், அது அன்னை அன்னைக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதை முடிச்சுட்டு சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு உடனே வந்து துணி கொஞ்சம் இருந்தது. ஒரு ரெண்டு நாள் வந்து துணி துவைக்காமல் அதுக்கப்புறம் தான் துவைச்சிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நிறையா துணி இருந்தது. அதை மடித்து வச்சா தான் அடுத்த வேலை வந்து செய்யணுன்றதுக்காக மடித்து வச்சுட்டேன். மடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது, அது அந்தந்த இடத்துல வைக்கிறது தான் ரொம்ப பெரிய வேலைன்ற மாதிரி அதை மடித்து வச்சுட்டு, பசங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரினா டெய்லியுமே அந்த யூனிஃபார்ம் வேணுன்றதாக துவைச்சிருவேன். ஸ்கூலுக்கு தான் போகல இல்லையா, யூனிஃபார்ம் தேவையில்லைன்றதால ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு சேர்ந்த மாதிரி தான் துணி துவைச்சிருந்தேன். அதனால வந்து துணி கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் மணி ஒரு பதினோரு மணிக்கு கொஞ்சம் பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருந்தது. எனக்கு வந்து சாப்பிடணும் போல் இருந்ததா, சரி பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. அதனால் வந்து மூணு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோமா, சரி பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்றதுக்காக போட்டிருந்தேன். ஒரு சிலருக்கு எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஜ்ஜி வந்து இந்த கடையில் போடுற மாதிரி வராது, புசு புசுனே வராது. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மாவு கரைக்கிறதுல தான் இருக்குது இந்த பஜ்ஜி வந்து புசு புசுன்னு வர்றதுன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போலாம் அதே மாதிரி நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி வந்து செய்ய தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஒரு காமெடினா, அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வெளியில் போயிட்டு வந்து மதியம் அன்றைக்கி காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கே மணி ஒன்று ஆயிடுச்சு. தோசை அப்போ தான் ஊற்றி சாம்பார் வச்சு கொடுத்தேன்னா அந்த பஜ்ஜி பதினோரு மணிக்கு போட்டு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி மதியானம் எங்களுக்கு சாப்பாடு பசிக்கவே இல்லை. சாப்பாடு எல்லாமே வந்து அந்த பஜ பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி சமையலே வந்து செய்யவே இல்லை. என்னன்னு தெரியல, பசிக்கவே இல்லையா, சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்படியே. அன்னைக்கு வந்து பஜ்ஜி தான் மதிய சாப்பாடுன்ற மாதிரி தான் ஆச்சு. எனக்கா என்னடா இது, என்றைக்குமே வந்து இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. இன்னைக்கு ஏன் மதிய சாப்பாடே வந்து யாரும் கேட்கவும் இல்லை. நானுமே வந்து பஜ்ஜி மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து நாள் வந்து அப்படிதான் போச்சு. ஏதாவது அன்னைக்கு அவங்களுக்கு பிடிக்கிற பசங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கணும்னா ஏதாவது வேலை வந்து இருந்ததுன்னா குடுமா நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து செய்வாங்க. அஜய் பெரும்பாலும் அவன் வந்து செய்தான் செய்வான். இன்னைக்கு அந்த மாதிரி பாத்திரம் கொஞ்சம் இருந்ததா, சரி இருமா நான் பாத்திரம் கழுவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு நாலரை மணி இருக்கும். எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏரியில வந்து தாமரைப்பூ இருந்தது இல்லையா, வெள்ளை தாமரை, அதை போய் பறிக்கிறதுக்காக போயிருந்தோம். மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து தளிகை போடுறதுக்கு ஏதாவது தாமரை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெள்ளை தாமரை தான் இருக்குது. அங்கே போய் பறிக்கலான்னு போனால் நான் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பிள்ளையார் கரைக்க போகிறப்ப தண்ணியெலாம் இருந்தது. அங்கே தாமரை பூலாம் பறிச்சுட்டு வந்தோமா. போய் பார்த்த உடனே தண்ணியே காணோம், தாமரை பூ செடி மட்டும்தான் இருந்தது. என்னடா இது கொடுமைன்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. ஆனால் தண்ணியே காணோம், வெறும் செடி மட்டும்தான் இருந்தது. போன உடனே எனக்கு வந்து தாமரைப்பூ பறிக்கலாம் தோணலை. எனக்கு இந்த ஃபோன்லாம் வந்து மாடி தோட்டம், அதுக்கப்புறம் இந்த தாமரைப்பூ வளர்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்த உடனே ஏன் நம்ம மொட்டை மாடியிலேயும் இந்த மாதிரி தாமரை செடி வச்சா பூ பூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துட்டே இருந்தேனா, சரி போன உடனே அந்த மாதிரி செடி வந்து பிடுங்கி பார்க்கலாம், எடுத்துகிட்டு போய் வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். வேறு தேடி பார்த்தா வேரே கிடைக்க மாட்டேங்குது. அதான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா விதை வச்சிருந்தது. அந்த விதையை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விதையை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அந்த ம வேர்க்கடலை இருக்கும் இல்லையா, மலாட்டை பயிறு, அந்த மாதிரி டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்தது. ஆனால் தாமரை பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக இருந்தது. அது வந்து பறிக்கவும் முடியல. அதுக்கப்புறம் நானும் எங்கே எங்கேயோ போய் நானும் பக்கத்தில் போய் பறித்து பறித்து பார்த்தேன். இவர் வந்து விழுப்புரம் போகிறவரை கூப்பிட்டு வந்து எனக்கு கொஞ்சோண்டு கொஞ்ச நேரம் தான் தாமரை பூ போய் பறிச்சுட்டு வந்துடுறேன்னு கூப்பிட்டு வந்திருந்தேன். இவரை உட்கார வச்சுட்டு நான் போய் அங்கே அங்கே இரு சேத்துல உளுந்து வாரிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சேத்துல உளுந்து வாரிந்து பறிச்சதெல்லாம் பெருசு இல்லை, இந்த மெட்டி வந்து எங்கன்னா கழண்டு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே ஒரு டைம் அந்த மாதிரி தான் நண்டு பிடிக்க போய் ஒரு மெட்டி வந்து விட்டுட்டேன். இப்போலாம் பவுன் விலை தான் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி விலை அதுக்கு மேலே இருக்கா. எனக்கு மெட்டி வந்து எங்கன்னா சேத்துல வந்து உருவிடணும் இந்த பயத்திலே போயிட்டு ஏதோ பூ பூ கொஞ்சமாக வந்து பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தாமரை பூவோட வேர்கள் கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த வேரோடு எடுத்துகிட்டு வந்து மொட்டை மாடிலாம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக வேருமே வந்து பறிச்சுட்டு தாமரை பூவுமே பறிச்சுக்கிட்டோம். போகிறப்பவே கவர்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். எப்படியும் வந்து நம்ம தாமரை பூ செடி வந்து எடுத்துகிட்டு வருவோம், அங்கே இருக்கிற மண்ணையுமே வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தால் அது வைக்கிறது கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த மண் அள்ளிட்டு வர்றதுக்கு அந்த கவர் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கவரில் அந்த மண் அள்ளி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. சேறு செமையான சேறு ஆகிப்போச்சு சேரீலாம். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வாசல் பெருக்கிட்டு பூ பறிக்கலான்னு பார்த்தா அந்த செம்பருத்தி செடி ஏன் தான் இது மெட்ட மெத்த ஹைட்டுக்கு வந்து போயிட்டே இருக்குது, எப்படி பூ பறிக்கிறதுனே தெரியல. கீழே இருக்கிற வரைக்கும் ஏதாவது உருளிக்காச்சும் பூ பறிச்சு வைப்பேன். இப்போ வந்து ரொம்ப ஹைட்டாக போச்சா பூலாம் பறிக்க முடியாமல் அப்படியே மேலே இருக்குது. இந்த ஒத்த செம்பருத்திலுமே வந்து நான் பூ வந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் உருளிக்கு வந்து பறிப்பேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா பறிக்காமல் அழகுக்காக அப்படியே இருக்கட்டும் தான் அப்படியே விட்டுடுவேன். தாமரை பூ பறிச்சுட்டு வந்த அந்த இலை வந்து இருந்ததா, அதில் வந்து அழகாக ஜாதி மல்லி பூவெல்லாம் வந்து பறித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து அந்த மொட்டுலாம் விட்டு இருந்தது இல்லையா, பாரிஜாத பூ. பாரிஜாத பூ பூத்த பிறகு இப்படி தான் இருக்கும். இன்னும் ஃபுல்லாக வந்து பூக்கலை. இப்போ தான் வந்து கொஞ்சம் இப்போ தான் மலர்ந்துக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே மலர்ந்துடும். வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு பாரிஜாத பூ வாசனையோட. அதுக்கு தான் வந்து நானும் உண்டாக்கணும், நல்லா பெருசாகும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இந்த ஒன்றரை வருஷம் நாங்கள் வீட்டுக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னுமே வந்து வரல. இப்போ தான் வந்து வர பார்க்குது. இப்போ வந்து செம்பருத்தி செடிலாம் இருந்தது, மற்ற செடிலாம் இருந்ததால் அது வளர்கிறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தான் வந்து ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஈவினிங் ஆனால் காற்றடிச்சு மழை பெய்யுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. விளக்குலாம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. அதனால் வந்து விளக்கேற்றி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து கரண்ட் இருந்தது. இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லாமல் இப்போ தான் கரண்ட் வந்தது. விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் மலை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மூணாவது சனிக்கிழமைக்காக மா இலைலாம் அப்போ பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து ஆன பிறகு நம்ம பறிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை வந்து தோரணம் வந்து கட்டிடலாம் அப்படின்றதுக்காக. அந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ துளசி வந்து நானும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நம்ம எப்படி மாலை கட்டுவோம், வியாழக்கிழமையே வந்து பறித்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து துளசி பறிக்கக்கூடாது. அதனால் வியாழக்கிழமையே பறித்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை வந்து கட்டலான்னு சொல்லிட்டு கட்டுறேன். கட்ட கட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ துளசி வந்து நான் பறித்து வச்சுட்டேன் போல இருக்குது. நான் வந்து இங்கே பாம்புலாம் நிறையா வருது. இப்போ நிறைய வந்து மழை பெஞ்சதில் புதராகி போச்சு.
நானும் இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி விட்டு அதுலேருந்து துளுக்கும் அப்படின்றதுக்காக அப்படியே விட்டுருந்தேன். அவ்வளோ துளசி வந்துருது. நானே எதிர்பார்க்கல, கடை வைக்கிற மாதிரி துளசி மாலை வந்து கட்டி வச்சுருந்தேன். எப்பவுமே வந்து நான் மா இலை தோரணை வந்து டிசைனாக வந்து ஒரு மாதிரி கட் பண்ணி தான் சேர்ப்பேன். இந்த டைம் வந்து சரி அந்த மாதிரி க கோத்தா ஒரு மாதிரி தெரிய மாட்டேங்குதுன்றதால ஸ்டேப்லர் பின்னை வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் துளசி மாலை வந்து கட்டிட்டு இருந்தேன். யாரெல்லாம் நேற்று மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து தளிகை போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்லேயுமே நல்லா சூப்பராக வந்து தளிகை போட்டாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்தது. சீக்கிரமாக அந்த வீடியோவும் வரும் நாளைக்கு. இப்போ அந்த ஒன்பது நாள் வந்து நவராத்திரி கொலு வந்து நடந்துட்டு இருக்கு. யார் வீட்டிலாம் வந்து கொலு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இங்கே எனக்கு வந்து கொலு வச்சு போய் கலந்துக்கணும்னு ஆசை. இங்கே யார் வீட்லேயும் அதிகமாக வந்து கொலு வைக்கிறது கிடையாது. அது மாதிரி போன டைம் வந்து கொலு வச்சது வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி யாராவது வீட் யார் வீட்டிலாம் வந்து கொலு வச்சுருந்தீங்க என்னோட மெயில் ஐடிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நானுமே வந்து பார்க்குறேன், வீடியோலையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான், துளசியெல்லாம் கட்டி எடுத்து வச்சுட்டேன். இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். நேற்று நம்ம ஃபேமிலியில் பத்மா சிஸ்டருக்கு வந்து பிறந்தநாள், சனிக்கிழமைக்கான வேலை இருந்தது. கோவிலுக்கு போனதால் என்னால் விஷ் பண்ண முடியல. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்பவுமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.